Welcome to Multi Branded Used Cars friends. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு பிராண்டில் இருக்கிற வண்டிங்க தான். ஸோ பாருங்கள், ஒன்று டொயோட்டா கொரோலா, மாருதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென் எஸ்டிலோ, ஹுண்டாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வண்டி சேம் கேட்டகரியில் இருக்குது. ஸோ சாண்ட்ரோ. ஸோ இந்த நாலு வண்டியை பற்றி தான் இந்த வண்டியில் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த சேனலை பார்க்குறவங்களா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் வீடியோ நாங்கள் ஒன்றரை பட்ஜெட்லேருந்து ரெண்டு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கிற யூஸ்டு கார்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் சாண்ட்ரோ. ஸோ இந்த ரெண்டு வண்டி இருக்குது. ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி மாடல், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஓனர்ஸ் எல்லாம் சேம் தான். அதே மாதிரி டயர் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் ப பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ், உள்ள ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது இந்த ரெண்டு வண்டியில். கலர் கூட பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த வண்டியில் பார்த்திங்கன்னா சைடில் ஸ்டிக்கரிங் இருக்குது, இந்த வண்டியில் ஸ்டைலில் வந்து ஸ்டிக்கரிங் இல்லை. ஃபஸ்ட்டு இப்போ அதை அந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்துடலாம். எல்லாமே ஒரிஜினல் பண்ணி தான், ரீபெயிண்ட் எதுவுமே டச்சப் எதுவும் பண்ணலை. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தேவையில்லை. பெரிய அடியோ டென்ட்டோ எதுவும் வண்டியில் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஜூம் பண்ணி காமிச்சிடலாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த வண்டியோட இன்டீரியர் நம்ம பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டீரிங், ஒரு ஆடியோ சிஸ்டம் புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் கனெக்ட் கூட கொடுக்கல. இது புது ஆடியோ ஆடியோ சிஸ்டம் இது. ஸோ ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. லெதர் சீட் பாருங்கள், சீட் கவர் என்ன மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெட்டரான வண்டி இது. அதில் ஒரு அஞ்சு பேர் வந்து கம்ஃபர்டபுளாக போகலாம் அந்தளவுக்கு பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஸோ இதில் பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடுது. பேக்கில் நார்மல் விண்டோ வந்துடும். ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் வருது. ஸோ சேம் கேட்டகரி தான் இந்த வண்டி. இந்த வண்டியோட நம்ம அவுட்லுக் இன்டீரியர் இப்போ பார்க்கலாம். பாருங்கள், இதுவும் ஒரிஜினல் பெயிண்ட் தான், எந்த டச்சப் கிச்சப் எதுவுமே இல்லை. அந்த வண்டியை விட இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டயர் பாயிண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதே மாதிரி இன்டீரியரில் ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது இந்த வண்டிக்கு. ஸோ லெஃப்ட் சைடில் பாருங்கள், ரெண்டு வண்டியுமே பெரிய அடி டென்ட் எதுவும் இல்லை. இந்த வண்டியை நம்ம இன்டீரியர் பார்த்துடலாம். இதில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்கள், இதில் பாருங்கள் உங்களுக்கு ரெண்டு பவர் விண்டோ, அதே சேம் அந்த வண்டியில் எப்படியோ அதே தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம், இதில் ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்தது. நம்ம எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யூடியூப் அது இதுன்ட்டு. இந்த வண்டியில் சீட் கவர்ஸ் பாருங்கள், இது ஒரு கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது.
இது வேறு மாதிரி இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது வண்டி. பாருங்கள், சீட் கவர்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம். ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தாங்க, சேம் கேட்டகரி. எப்படி தான் அமைஞ்சுன்னு தெரியல. ஸோ இந்த வண்டியில் டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, அதில் இல்லை. அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிஸ்டம் தான். ஆனால் ரெண்டுமே ஒரே கண்டிஷன் வண்டி தான். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் வருது. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம், ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம். ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி, ஒரே மாதிரி owners, power steering, leather seats, A C, audio system எல்லாமே வந்துடுது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கிறது கஷ்டம் தான், ஏன்னா ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இருந்தாலும் சீக்கிரம் முந்திக்கங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்த வண்டி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அது ஜென் எஸ்டிலோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் பெட்ரோல் வண்டி. இது இது ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. ஸோ ஃபேமிலி யூஸுக்கு பாருங்கள், நல்லா இது இந்த வண்டி எல்லாமே வந்து அருமையான வண்டிங்க. ஸோ இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்ட் தான். இந்த வண்டியோட அவுட்லுக் பார்க்கலாம் பாருங்கள். பேக் சைடில் பாருங்கள், வண்டியில் ஒரு ரஸ்ட்டு, அதே மாதிரி டென்ட்டு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இந்த வாரம் வந்திருக்க வண்டி எல்லாமே ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சூப்பரான வண்டி. ஸோ இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், நல்லா இருக்குது வண்டி. பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதில் ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் பார்த்துடலாம். ரெண்டு பவர் விண்டோ ஃப்ரண்ட்டில் எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பவர் விண்டோ வந்துடுது, பேக்கில் நார்மல் விண்டோ வந்துடுது. இதில் வந்து பாருங்கள் ஒரு ஆடியோ சிஸ்டம், இது ஒர்க்கிங்கில் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம போட்டுனா போட்டுக்கலாம் வேறு ஏதாவது. சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. சீட் கவர்ஸ் வந்து நல்லா இருக்குது. வண்டி இது நல்லா லக்ஸுரியாக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு இதுவும் சாண்ட்ரோ மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட்டில் பாருங்கள், டேஷ்போர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஜென் எடுத்துக்கிட்டிங்களா, எயிட் ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி இருக்காது. இது நல்லா இருக்குது. ஸோ இது மாதிரி பாருங்கள், உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீட் கவர்ஸ்லாம் நல்லா இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாருதின்றது நல்லது, கொஞ்சம் உங்களுக்கு ரேட் ஹை தான். வந்து வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. இது இதே திருப்பூரில் இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா லோன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு எண்பதாயிரம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம், சொந்த வீடு இருந்துச்சுன்னா. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. இருபது மைலேஜ் மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபது கொடுக்கும். அதே மாதிரி லோன் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸு ஒன்று அறுபத்தஞ்சு வருதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டொயோட்டா கொரோலா. பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு டொயோட்டா கொரோலா நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் பெட்ரோல் வண்டி, அலாய் வீலு, ஏர் பேக் type. இது ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். வண்டி பாருங்கள், நல்லா நீட்னஸாக இருக்குது. இது எந்த ஒரு டென்ட் இல்லை, ரஸ்ட்டும் இல்லை. ஸோ இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் இப்போ பார்த்துடலாம். நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். டேஷ்போர்டில் ஒரு ஏர் பேக்கு, ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பே ஏர் பேக்கு, உள்ளே இன்பில்ட் ஒரு ஆடியோ சிஸ்டம் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கும். ஸோ இது வந்து சீட் கவர்ஸ் பாருங்கள், நல்லா அருமையாக கம்பெனி சீட் கவர்னு நினைக்கிறேன்.
நல்ல இது ஒரு லக்ஸுரியான வண்டி இது. அப்போதைக்கு உண்டான பீரியடில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியம் டைப் கார் இது. So air bag, A B S, alloy wheel, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா seat covers, inbuilt audio system, A C எல்லாமே இருக்குது இதில். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஸோ டொயோட்டா கொரோலா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இப்போ இந்த நாலு வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்க வண்டிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பர் சூப்பர் வண்டிங்க. அடுத்து நம்மக்கிட்ட அது இல்லாமல் ஒரு பதினஞ்சு வண்டிக்கு மேலே இருக்குது. ஸோ அது நம்ம காமிக்க வேணாம். அடுத்த வீடியோவில் ரேண்டமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா கார்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேண்டமாக காமிச்சிடலாம் அடுத்த வீடியோவில். ஸோ முத முத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.